Mahanathi serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். காவேரி பேசுனதும் சரி, தாத்தா, விஜய் இப்படி எல்லாருமே ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் காவேரியை ரொம்பவே ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டாரு. காவேரி கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா விஜய் அந்த அளவுக்கு காவேரியை ரொம்பவே காயப்படுத்தி பேசிட்டாரு. வீட்டை விட்டு போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க, ஆனால் போகணுன்னு நினைக்கிறவங்க இப்படி சொல்ல மாட்டாங்க, கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக காவேரி கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். காவேரி கூடவே இருக்கிறப்போ விஜய்க்கு காவேரியோட அருமை தெரியல. காவேரி கொஞ்சம் விலகி போனதுக்கு அப்புறம் தான் காவேரியை ரொம்பவே மிஸ் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். காவேரி அவங்க அம்மா வீட்டுக்கு கூட போகக்கூடாது, கொஞ்சம் தூரமாக போகணும். காவேரியை தேடி அலையிறப்ப தான் காவேரி மேலே எவ்வளோ அன்பு இருக்கு அப்படின்னு விஜய் உணர்வாரு. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். காவேரி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ராகினி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கல்யாண பொண்ணு மாதிரி ரெடியாக இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் ராகினியோட மேரேஜ் எபிசோடும் வரப்போகுது. ராகினி அஜய் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்க போதா, இல்லை மறுபடியும் ஏதாவது ப்ராப்ளம் நடந்து மேரேஜ் நிற்க போதா, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? காவேரி வீட்டை விட்டு போவாங்களா மாட்டாங்களா, என்ன மாதிரி அப்கமிங் எபிசோடு வரும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.